திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாங்கள் என்டிஏவில் இல்லைன்னு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரா?
இல்ல போராட்டத்தெல்லாம் அப்படி அந்த மாதிரி எதுவுமே பய பயன்படுத்தல இல்ல.
கொடுத்துட்டாரான்னு கேட்கிறேன். அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? நாங்க வெளியில போறோம்னு சொல்லிட்டாங்களா?
அதுல கீழே வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நெகட்டிவா தான் இருக்கிற மாதிரி இருக்கு என்டிஏ.
திரு nainar நாகேந்திரன் வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக வைத்து செயல்படக்கூடியவர். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய
அந்த கட்சிகள் யாரும் இங்க வரப்போறது இல்ல.
இங்க வரவே வேணாம். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஏன் அதிமுக தலைமையில் முரண்பாடு கொண்ட கட்சிகள் கூட கூட்டணியில் நின்னா என்ன தப்பு? சி நாம் தமிழர் கட்சி இந்த அலையன்ஸ்க்கு வந்தா என்ன தப்புன்னு கேட்கிறேன். அதிமுக கூட்டணிக்கு எந்த ஒரு கட்சி வந்தாலும் நான் அதை வரவேற்பேன். திமுக ஜெயிக்கணுமா தோக்கணுமா? அவரை புகழ்ந்து ஒரு கோஷம் போட்டா கூட அதெல்லாம் நிறுத்துன்னு சொல்ற ஒரு கேரக்டரா இருக்கு.
தேசிய அளவுல annamalai க்கு பொறுப்பு இருக்கு.
இருநூறு சதவீதம் இருக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக இந்த ரெண்டு கட்சியை தாண்டி வேற யாருமே என்டிஏக்குள்ள இருந்த மாதிரி தெரியல.
இனிமே தானே வருவாங்க. சி இன்டாக்டா இருக்குதுன்னு சொன்ன அலையன்ஸ்குள்ளாரே அவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருக்குது.
இல்ல இருக்கிறவங்களே நம்ம வந்து வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கே.
யார் இருந்தாங்க?
ops ops பத்தி நம்ம இவ்வளவு நேரம் பேசணும்.
சி இப்போ
டிடிவி தினகரன் வந்து என்டிஏ கூட்டணியில தான் இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு.
இல்ல இல்ல இப்ப நானே இப்ப நானே உங்க இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
பட் ops போனது வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஏற்கனவே இருந்த NDA Alliance தமிழ்நாட்டில் இருந்த கூட்டணிகள் யார் யாருங்கிறத நான் சொல்றேன். அவங்க எல்லாம் யார் முடிவு அறிவிச்சிருக்காங்க அறிவிக்கல நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்ன மாதிரி பாஜக, பாஜகவுக்கு அடுத்து இருந்த கட்சி வந்து ஒரு பெரிய கட்சினா பாமக இருந்தது. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வச்சுட்டு சொல்றேன். இன்னைக்கு பாமக எங்கேயாவது நாங்க என்டிஏல இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? எங்கேயாவது இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாங்கள் என்டிஏவில் இல்லைன்னு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரா?
இல்ல போராட்டத்தெல்லாம் அப்படி அந்த மாதிரி எதுவுமே பய பயன்படுத்தல இல்ல.
கொடுத்துட்டாரான்னு கேட்கிறேன். அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? நாங்க வெளியில போறோம்னு சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்களா இல்லையா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல கூட்டணி குறித்து நாங்க இப்ப சொல்ல மாட்டோங்கிறாங்களே.
நாங்க இந்த கூட்டணியில் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? அவ்வளவுதான். நீங்க எனக்கு அந்த கேள்விக்கு நீங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இந்த கூட்டணியில் நாங்கள் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
ஆனா பாஜகவை எதிர்த்து அவங்க கண்டன அறிக்கைகள் வருது, போராட்டம் பண்றாங்க, இதெல்லாமே நடந்துட்டு தானே இருக்கு.
கடைசி வரைக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க, அப்படிதானே?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நான் சொல்றேன், அவங்க சொல்லாத நான் சொல்ல முடியாதுல்ல.
நாங்க இருக்கோம்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல, கரெக்ட் தானே?
ம் ரைட்.
சோ அவங்க இன்னும் முடிவை சொல்லல. சோ இந்த அலையன்ஸ்குள்ளார இருந்த கட்சிகளையே நான் சொல்றேன். திரு ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சி ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்களா இந்த அலையன்ஸ்ல இல்லைன்னு? தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த அலையன்ஸ்ல இல்லைன்னு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்களா? ஏன்
இல்ல அவரை நான் ஜான் பாண்டியனை அண்மையில பேட்டி எடுத்தேன். அவர் சொன்னாரு இன்னும் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்கள் இருக்கு, நாங்க அப்போ முடிவெடுப்போம்.
சில தினங்களுக்கு முன்னாடி கூட திரு eddapadi palanisamy அவர்களை திருநெல்வேலியில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி இருவரும் நட்பு பாராட்டியிருக்காங்க. அதையும் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல விருந்துல கூட விருந்துல கூட பங்கேற்றாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
எப்படியாவது மொத்தத்துல இந்த இல்ல இந்த என்டிஏ Alliance வந்து உங்களுக்கு எப்படியாவது உடையணும், அதான உங்களோட நோக்கமா? இல்ல அதுதான் உங்களுடைய நோக்கம்னா சொல்லுங்க, இப்ப வேணாலும் நம்ம டிக்ளேர் பண்ணிடலாம்.
இல்ல என்டிஏவை உடைக்கிற மாதிரியான சம்பவங்கள் தான் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நினைக்கிறாங்கிறது தான் பொதுவெளியில இருக்கக்கூடிய பார்வை. ஒண்ணு இல்ல, ops தொடர்பான பல்வேறு செய்திகள் வந்து நம்ம தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளா பார்த்துட்டு இருக்கோம். அதுல கீழே வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நெகட்டிவா தான் இருக்கிற மாதிரி இருக்கு என்டிஏ கூட.
இல்லைங்க, இந்த சோசியல் மீடியா சோசியல் மீடியாவில் வரக்கூடிய கருத்துக்கள் இதை வைத்து நான் ஒரு ஒரு ஒட்டுமொத்த இஷ்யூவையும் நான் வந்து சம்மரி பண்ண விரும்பல. உங்களுக்கே தெரியும்.
இல்ல நான் உதாரணத்துக்கு அது சொன்னேன், மற்ற கட்சி தலைவர்களும் இதெல்லாம் கமெண்ட் பண்ணும்போது நான் அதையும் சேர்த்து சொல்றேன்.
இல்ல இல்ல நான் உதாரணத்துக்கு தான் நானும் சொல்றேன். இப்ப சமூக இல்ல அதுதான் நான் சொல்ல வரேன். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்றைய சூழலில் இன்றைக்கு அவருக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தை வைத்து அவர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறார்.
சரி, ops ஆதங்கம் சரியா இல்லையா?
மீண்டும் இந்த கட்சியில் இல்ல இந்த கட்சியில மீண்டும் அவருடைய ஆதங்கம் என்னன்னு எனக்கு தெரியலையே.
ops ஆதங்கம் சரியா தப்பா?
ஏங்க, நீங்க பிரதமரை சந்திக்கணும்னு சொல்றீங்க, பிரதமரை உங்களால சந்திக்க முடியல அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஆதங்கம்னா, இதற்கு காரணமாக நீங்கள் யாரோ ஒருவரை குற்றம் சாட்டி இதுதான் பாருங்க அப்படின்னு ஒரு ஆதாரத்தை காட்டி வெளியேறுவது என்பது என்னை பொறுத்த மட்டில் அவருடைய ஒரு ஸ்டேச்சர். ஓகே, ஏன்னா நான் அவர் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு பர்சன்கிறத நான் தள்ளி நின்று நான் பார்த்துருக்கேங்கிறதுனால நான் சொல்றேன். இது அப்பேற்பட்ட ஒரு பர்சனுக்கு ஒரு தர்ம யுத்தத்துல தொடங்கி அதற்கு முன்பாக எங்கோ ஒரு தேனியில ஒரு நகர்மன்ற தலைவராக தன்னுடைய பணியை தொடங்கி அங்கிருந்து இவ்வளவு தூரம் கடந்து வந்த ஒரு மனிதருடைய அரசியல் வாழ்க்கையில் இந்த பக்கம் என்னை பொறுத்த மட்டில் அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி நான் மறுபடியும் சொல்றேன், நிறைய பேர் இதை எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. திரு nainar நாகேந்திரன் வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக வைத்து செயல்படக்கூடியவர். எவ்வளவு ஒரு சின்ன அமைப்பு, ஒரு லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்கவங்க நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற அமைப்புகளுக்கு கூட தென் மாவட்டங்களில் ஒரு ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு அவங்களால கன்சால்டேட் பண்ண முடியும்னா, அவங்களெல்லாம் கூட எப்படியெல்லாம் அவங்களை கட்சிக்குள்ளார கொண்டு வரணும், அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, அதை எப்படி செய்யணும், அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அதை எப்படி கன்சிடர் பண்ணணும்னு இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி செயல்படக்கூடிய ஒரு பொலிட்டீஷியன். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ops இந்த அணியை விட்டு வெளியேறுவதை விரும்ப மாட்டார். அதை என்னால் உறுதியா சொல்ல முடியும். நான் இதை ஓப்பனாவே சொல்றேன். நீங்க எப்படிங்க உங்ககிட்ட திரு nainar நாகேந்திரன் சொன்னாரான்னு கூட நீங்க கேட்டீங்கனாலும் எனக்கு கவலை இல்லை. நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், இந்த அணியை விட்டு ops வெளியேறுவதை nainar நாகேந்திரன் விரும்ப மாட்டார். ஆனால் இந்த நேரத்தில் eddapadi palanisamy அவர்களுக்கு ஒரு சங்கடத்தை உருவாக்க மத்திய பாஜக தலைமை விரும்பவில்லை. இங்க இருக்கிறவங்க ஆயிரம் கருத்து சொல்லலாம், எங்களுக்கு ops எங்க அலையன்ஸ்ல தான் இருந்தாரு, அவர் எங்களுக்கு ஹானஸ்டான பார்ட்னர், ட்ரூவான பார்ட்னர் எல்லாமே சொல்லலாம். இந்த சூழலில் அந்தந்த நேரத்தில் என்னென்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க முடியுமோ அப்படித்தான் எடுக்கும் ஒரு கட்சி. வெல்வதற்கு அப்படியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை நோக்கி ஒரு மத்திய தலைமை நகர்வதில் எந்த விதமான ஒரு ஆச்சரியமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளில் எந்த விதமான ஒரு தவறும் இருக்கதா நான் நினைக்கல. இது சரி செய்யப்படக்கூடிய ஒரு ஒரு விஷயம்னு நான் நம்புறேன்.
பிரம்மாண்ட கட்சி, மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமையும்லாம் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் சொல்றாரு. யாருங்கிறது இது வரைக்கும் புலம்படாம இருக்கு.
நான் தான் சொல்லிட்டேனே, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய
அந்த கட்சிகள் யாரும் இங்க வரப்போறது இல்ல.
இங்க வரவே வேணாம். சரி, எப்போதுமே நாம ஒரு பிரம்மாண்டமா மாறணும் அப்படின்னா, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நாம வந்து ஒரு பெரிய கோடா மாறணும் அப்படின்னா வந்து நம்மளோட கோடை தான் பெருசாக்கணும்னு இல்லை, பக்கத்துல இருக்க கோடு சிறுசானாலும் நம்ம பெரிய கோடா தானே மாறுவோம். திராவிட முன்னேற்ற கழக கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல இன்னைக்கு எவ்வளவு பேர் மாற்று கருத்துக்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க, விமர்சனங்களை எடுத்து வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற பாமக வந்து எப்படி வெளியிலிருந்து கண்டன பாஜகவை விமர்சித்து கண்டன அறிக்கைகள் வெளியிடுறாங்கன்னு சொல்றீங்களோ, அதே போல கம்யூனிஸ்டுகளும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்து கண்டன அறிக்கைகள் வெளியிடுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் வெளியிடுறாங்க. சோ அங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட பிளவுபடலாம், அதற்கான சாத்தியங்கள் இருக்குது. இருந்தாலும் கூட நீங்க சொல்வது போல இன்றைய சூழல்ல இந்த கள நிலவரத்துல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவா இருக்கிற மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவா இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, நான் அதை ஒத்துக்கிறேன், அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இது வலுப்பெறுவதற்கான சாத்தியமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா இந்த அலையன்ஸ் எப்போதுமே இப்படிதான், லாஸ்ட் மினிட்ல தான் இது ஃபார்ம் ஆகும், லாஸ்ட் மினிட்ல தான் இது ஷேப் ஆகும். ஸோ அப்படியான சாத்தியங்கள் இன்னும் ஓப்பனா இருக்கிறதா நான் பாக்குறேன். பாமகக்குள்ளார இருக்கக்கூடிய ஸ்பிளிட் அது ஒரு பக்கம் இருக்கு. தேமுதிக தன்னுடைய முடிவை ஜனவரி மாசம் அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இதுல இருக்கக்கூடிய மற்ற சிறிய சிறிய கட்சிகள் எல்லோருமே இந்த நிமிடம் வரை எங்குமே அவர்கள் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியே போகிறோம்னு சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஒரு ஊடகங்கள் எல்லோரும் சேர்ந்து அதிமுக கூட அலையன்ஸ்ல யார் வந்தா ஒரு பெரிய கட்சி கூட வரல, ஒரு பெரிய கட்சி கூட வரல அப்படின்னா நீங்கள் யாரை பெரிய கட்சி என்று சொல்ல விரும்புகிறீர்கள்? பெரிய கட்சிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தான், அது உலகத்துக்கே தெரியும். ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக.
இல்ல, நான் அதிமுக போச்சு, eddapadi palanisamy சொன்னதை சொல்றேன்.
இல்ல, அதை தான் நானுமே சொல்றேன்.
பிரம்மாண்ட கட்சி ஒண்ணு வர இருக்கு அப்படிங்கிறாரு.
ஏன் ஒரு கூட்டத்துல போய் பேசுறாரு, அங்க போயிட்டு யாருமே வரல, ஒருத்தவங்க கூட அலையன்ஸ் வர மாட்டாங்கன்னு ஒரு தலைவர் எப்படிங்க சொல்ல முடியும்? தன்னுடைய கட்சி தொண்டர்களை ஊக்குவிக்கிறதுக்காக சொல்றாரு. ஏன் தவெக வந்தா நீங்க என்ன வருத்தப்பட போறீங்களா? உங்களுக்கு சந்தோஷம் தானே? தவெக வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்தா நீங்க தடுக்க போறீங்களா? தடுக்க மாட்டீங்கல்ல? இல்ல தடுப்பீங்களா?
வரப்போதா வர வரப்போதா?
இல்ல வந்தால் நல்லது தானே. சி, திமுகவை வீழ்த்துவதற்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் தவறு கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் போல காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துக்காக முரண்பாடு கொண்ட கட்சிகள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒரே அணியில நின்னாங்க. அதே மாதிரி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஏன் அதிமுக தலைமையில் முரண்பாடு கொண்ட கட்சிகள் கூட கூட்டணியில் நின்னா என்ன தப்பு? சி, நாம் தமிழர் கட்சி இந்த அலையன்ஸ்க்கு வந்தா என்ன தப்புன்னு கேட்கிறேன். எவ்வளவு நாள் தாங்க பயிற்சி எடுத்துட்டு இருப்பீங்க? ஒரு நாளாவது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபைக்குள்ளார போக வேணாமா? அண்ணனை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. கட்சியில கடைக்கோடியில உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சிக்கிட்டு இருக்காங்களே.
இல்ல நேத்து திட்டிட்டாரு. இல்ல நேத்து திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலுமே வந்து பேய் பிசாசு கட்சி மாதிரி இருக்கு அப்படிங்கிறத மறைமுகமா விமர்சிக்கிறாரு.
விமர்சிக்கட்டும். அவருடைய மனதில் என்ன என்ன ஓட்டம் ஓடுகிறது என்பது அவருடைய சுற்றி இருப்பவர்கள் அனைவருக்கும் தெரியும். நான் வெளிப்படையா உங்ககிட்ட கேட்கிறேன், என்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு போவாங்க? அதிமுக Alliance வச்சு ஒரு பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்க சட்டசபைக்கு அனுப்பி பதினைஞ்சு பேரும் அவங்களுடைய சட்டசபைக்குள்ளார போயிட்டு அவங்களுக்கு பிடித்தமான பெயர்களை சொல்லி முழங்கட்டுமே, அவங்களுடைய கோஷங்களை சொல்லட்டுமே, அதற்கான வாய்ப்பு என்னைக்கு உருவாக போகுது? அதற்கான வாய்ப்பை உருவாக்காமலே போயிட்டா அதுக்கு இந்த அரசியலுக்கான ஒரு வடிவம் எப்போது கிடைக்கும்? ஸோ காலகாலமாக நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு தன்னிச்சையாக தனித்து நிற்பது அப்படிங்கிறது தவறு கிடையாது. இன்னைக்கு என்னதான் ஆயிரம் விமர்சனங்கள் அண்ணன் மேல வச்சாலும் இன்னைக்கு மலை மாடுகளை கொண்டுட்டு போயிட்டு தடைகளை தாண்டி மலையில மே மேய விடுறேன்னு கொண்டுட்டு போறதா இருக்கட்டும், இல்ல ஆடு மாடுகளை கட்டி வச்சு மாடு நடத்துறதா இருக்கட்டும், அவர் ஒரு ட்ராக்ல போயிட்டு தான் இருக்காரு. ஆனால் அதை தாண்டி அவரின் சார்பாக சட்டமன்றத்துக்கு செல்லக்கூடிய உறுப்பினர்களை உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்குது இல்ல. நீங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று திருமாவளவன் அவர்கள் பேசும்பொழுது நிறைய பேர் சொல்றது என்னன்னா, ஒரு விமர்சனமா சொல்றாங்க, இல்லைங்க என்னங்க திமுக கிட்ட கட்சி அடகு அடமானம் வச்சிட்டாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் இருக்குல்ல, சட்டசபையிலையும் இருக்கு, பாராளுமன்றத்திலையும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ரெப்ரசன்டேஷனை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க உங்களை வந்து திமுக கூட்டணி மாதிரி கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுங்கன்னு சொல்ல, வாங்க அண்ணா திமுக கூட்டணியில வந்து நில்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை பேசுங்க. ஒரே மேடையில உங்களோட பாஜக தலைவர்கள் இருக்கக்கூடிய மேடையில் ஏறுவதற்கு உங்களுக்கு சிரமமா இருக்கா? திரு eddapadi palanisamy அவர்கள் ஏறக்கூடிய மேடையில ஏறுங்க. இல்ல உங்களுக்கு யார் கூட கம்ஃபர்ட் இருக்கோ அவங்க கூட ஏறுங்க. இல்ல மேடையே வேண்டாம், நாங்க இந்த அலையன்ஸ்ல மட்டும் இருக்கோம், எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இந்த பதினஞ்சு தொகுதிகள் இல்ல இருபது தொகுதிகள் ஏதோ ஒரு தொகுதிகள் எண்ணிக்கையை கேட்டு வாங்கிட்டு அதுல வென்று சட்டசபைக்கு போய் முதல் நாளே எதிர்கட்சி வரிசையில தானே உட்கார போறீங்க, ஆளுங்கட்சி வரிசையில உட்கார போறது இல்ல. எதிர்கட்சி வரிசையில உட்கார்ந்து கேப்டன் விஜயகாந்த் எப்படி நாக்க துருத்துனாரோ அந்த மாதிரி நாக்க துருத்துங்க, இல்ல கையை உயர்த்துங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. யாரும் உங்களை கேள்வி கேட்க போறா? தேர்தல் முடிந்த மறுநாளே எங்க கூட்டணிகள் என்பது முறிந்து விடுகிறது, அப்படிதானே? அது நம்ம எத்தனையோ உதாரணங்கள் பார்த்திருக்கோம்ல, அதை கூட சீமான் அவர்கள் செய்யலாம். சோ அதனால அதிமுக கூட்டணிக்கு எந்த ஒரு கட்சி வந்தாலும் நான் அதை வரவேற்பேன். தனிப்பட்ட முறையில் பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரே விஷயம் தான், திமுக ஜெயிக்கணுமா தோக்கணுமா, இவ்வளவுதான் கேள்வி. தோக்கணும்னு நினைக்கக்கூடிய கட்சியெல்லாம் ஒன்னா சேரணுங்கிறது என்னுடைய கோரிக்கை.
திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கேம்பெயின் பண்றாங்க. தேமுதிக சார்பாகவும் ஸ்டார்ட் பண்ணி அவங்க உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம், தாவேகாவினுடைய மாநாடு. பாஜக என்ன கேம்பெயின் பண்ணுது?
விரைவில் ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான பெயர்கள் வைக்கல.
சீர் படத்தோட டயலாக் மாதிரி தான், அந்த சோறு வச்சு பேர் வச்சியாங்கிற மாதிரி பேர் வைக்காம பூத் வலிமைப்படுத்தும் பயணம் என்ற ஒரு திட்டத்தை ஆல்ரெடி தொடங்கி ஒவ்வொரு தொகுதியாக சென்று அங்க இருக்கக்கூடிய பூத்துகளை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்துட்டு இருக்காங்க. இந்த பூத் வலிமைப்படுத்தும் பயணம்ங்கிறது ஒரு கேட்சியா இல்லை, அது ஒரு நல்ல ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு நல்ல பஞ்சிங்க, அந்த என் மண் என் மக்கள் மாதிரி, இல்லை இந்த மாதிரி புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மாதிரி ஏதாவது ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட இன்டர்னல் டிஸ்கஷனா இருக்குன்னு நான் எனக்கு கேள்விப்பட்ட அளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ விரைவிலேயே அதற்கான ஒரு அஃபிஷியலான ஒரு டூர் ஆரம்பிக்குது. வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு திருநெல்வேலியில ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்துறாங்க. ஓகே, இந்த பூத் வலிமைப்படுத்தும் பயணத்தினுடைய அடுத்த கட்டமாக அதிலிருந்து மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணிச்சு எல்லா சட்டமன்ற தொகுதியிலும், எனக்கு தெரியல எனக்கு தெரியலைங்க, உண்மையாவே தெரியல.
எப்படி நடைப்பயணமா? nainar நாகேந்திரனுடைய நடைப்பயணமா?
கூடுமான வரை நடைப்பயணமாக இருக்காது. மறுபடியும் சொல்றேங்க, இது வந்து ரொம்ப அழுத்தமா பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த நடைப்பயணம் மாதிரி போய் ஒரு மாஸ் லீடரா, ஓகே அஃப்கோர்ஸ் ஒரு மாஸ் லீடரா தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது உண்மையாவே மாஸ் இருக்கிறவங்க தங்களை அந்த மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸ்குள்ளார கொண்டு போய் வைக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது. திரு annamalai அவர்கள் தான் ஒரு மாஸ் லீடர் நம்பினாரு, தனக்கான மாஸ் என்னங்கிறத நிரூபிக்கணும்னு ஒரு ஒரு இன்டென்ஷன் இருந்தது. அதனால அவர் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணாரு. இவர் தன்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா, எந்த ஒரு இடத்திலும் சும்மா வெளிப்படையாவே சொல்லணும்னா, யாராவது ஒருத்தங்க வந்து அவரை புகழ்ந்து ஒரு கோஷம் போட்டா கூட அதெல்லாம் நிறுத்துன்னு சொல்ற ஒரு கேரக்டரா இருக்காரு. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கங்கை கொண்ட சோழபுரத்துல நினைக்கிறேன், modi அவர்கள் வருவதற்கு முன்பாக ரெக்கி பார்க்கறதுக்காக போறாரு. அங்க உள்ள அந்த மாவட்ட தலைவர் வந்து தெரியாம மேடையில பேசும்போது வருங்கால துணை முதல்வர்னு ஏதோ சொல்ல, அடுத்த நிமிஷமே அம்மா உட்காருன்னு சொல்லி மைக் ஆஃப் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா தான் புகழப்படுவதை அவர் விரும்பவில்லை ஒன்று. இரண்டாவது, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னோட ஒர்க் அப்படிங்கிறது வேற, நான் அந்த கிரவுண்ட் பொலிட்டீஷியனா தான் நான் அறியப்படுறேன், ஆன் கிரவுண்ட்ல எனக்கு என்ன நடக்குதுங்கிறது என்னால மைக்ரோவா சொல்ல முடியும் அப்படிங்கிறத அவர் நம்புறாரு. கிரவுண்ட்ல அது ரிஃப்ளெக்டும் ஆகுது. இப்போ ஏதோ ஒரு தொகுதிக்கு அவர் போயிட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன். சமீபத்தில் பாத்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல அவர் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு வரும்பொழுது அங்க உள்ள சில பார்ட்டியில இருக்க ஃபங்க்ஷனரிஸ் சில பேர்கிட்ட அழைச்சு பேசினேன். அப்போ அவங்க சொன்னதே என்னன்னா, பூத்தை இவ்வளோ கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ ஒரு தேர்தல் நேரத்தில் அந்த தேர்தலில் அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பிஎல்ஏ டூல இருக்கக்கூடியவங்க எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணா நமக்கான ஓட்ஸை முதல்ல வாங்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு பூத்லையும் பாத்தீங்கன்னா இப்ப பாஜகவுக்கான ஓட்டுன்னு ஒன்று இருக்கும், அதிமுகவுக்கான ஒரு ஓட்டுன்னு இருக்கும். ஜென்ரலாவே நம்ம என்ன பண்ணுவோம்னா எவ்வளவு ஓட் போலா இருக்குதுங்கிறத பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா நமக்கான ஓட்டு முதல்ல போலாயிடுச்சா, இவங்கெல்லாம் நம்மளுடைய ஓட்டு, இந்த ஓட்டு வரலைன்னா ஒவ்வொரு ஓட்டையும் தேடி சென்று அவர்களை அழைத்து வந்து ஓட்டு போட வைப்பது. திருமங்கலத்தில் அழகிரி பண்ணாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வயசான கிழவி ஓட்டு போடலைன்னா அந்த மூணாவது தெருவில் ரெண்டாவது வீட்டுல ஒரு வயசான பாட்டி இருக்கும், அதை போய் ஆட்டோல வச்சு அலையக்கா தூக்கிடுவாங்கன்னு சொல்லி அந்த பாட்டி கையால ஒரு ஓட்டை போட வைக்கிறது. இப்படியான வேலைகளை களத்தில் செய்வதுதான் தன்னுடைய முதன்மையான வேலை என்று அவர் நம்புகிறார். இப்போ அணி பிரிவெல்லாம் போடாம இருந்தாங்க, இப்போ அதற்கான அறிவிப்புகள் வந்துருச்சு. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக அதில் உள்ள அடுத்த கட்ட பொறுப்பாளர்களை போட்டு களத்தில் சென்று தன்னுடைய வேலையை ஸ்திரமாக செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனால அவர் நடந்து போவாரா இல்லை வந்து வேற எந்த வகையில் இவர் போல ஒரு வாகனத்தில் ஏறி செல்வாரான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சென்று கட்சியை வலுப்படுத்தக்கூடிய வேலையை அவர் செய்ய போகிறார் என்பது மட்டும் எனக்கு தெரியும்.
பாஜகவில் அண்மையில் இப்போ வந்து புதிய பொறுப்புகள்லாம் போடப்பட்டுட்டு இருக்கு. அது கீழிருந்து மேலே வரைக்கும் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. மாநில அளவில் துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள், மாநில மற்ற பொறுப்புகள்லாம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. annamalai க்கு இது வரைக்கும் எந்த பொறுப்புமே கொடுக்கப்படலை.
இல்ல, அவர் ஒரு மாநில தலைவராக இருந்தவர், அவரை போயிட்டு இதுக்குள்ளார ஒரு பொறுப்புல போட முடியுமா? இதற்கு முன்பாக மாநில தலைவராக இருந்த திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் தான் எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்கப்படல. அது ஒரு விமர்சனமாகவே ஆகலையே. திரு எல் முருகன் அவர்கள் இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்காரு, அவருக்கும் எந்த பொறுப்பும் கொடுக்கலன்னு கேட்டா, ஸோ கட்சியா அவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் ஏன் கொடுக்கலைன்னா, மாநில தலைவருங்கிறதா மிக உயர்ந்த ஒரு பொறுப்பு. அந்த ஒரு பொறுப்புக்கு போனவரை திரும்ப மாநிலத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு அணிக்கோ ஒரு பிரிவுக்கோ பொறுப்பாளராக போடுவது என்பது அவர் டீ ப்ரொமோட் பண்ற மாதிரி.
அப்போ வந்து மாநில அளவை தாண்டி அப்போ தேசிய அளவில் annamalai க்கு பொறுப்பு இருக்கு.
இருநூறு சதவீதம் இருக்குது. அதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. annamalai அவர்கள் உழைத்த உழைப்பை இங்கு யாராவது ஒருவர் மறுக்கிறார் என்றால் அவர்களுக்கு கண் தெரியல, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு annamalai மேல காழ்ப்புணர்ச்சி. இந்த ரெண்டு தவிர வேற ஒரு காரணம் இருக்க முடியாது. ஓகே, ஒரு பார்வையுள்ள குறைந்தபட்ச ஒரு திறன், சிந்தனை திறன் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெயரை மூலை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்க வைத்தவர் annamalai என்று. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதுல விமர்சனம் இருக்கலாம், இப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம், இப்படி வளைஞ்சிருக்கலாம், நெளிஞ்சிருக்கலாம். அவரோட நேச்சர் அது கிடையாது. அதிமுக கூட கொஞ்சம் அனுசரிச்சு போயிருந்தா அவரே இன்னைக்கு பிரசிடென்டா இருந்திருக்கலாம். என்னங்க அப்படி பண்ணிட்டாருன்னு யாராவது சொன்னா நான் தான் சொல்லுவேன், அந்த அட்ஜஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையே அவருடைய அகராதியிலே கிடையாது. அவர் எங்கேயுமே அட்ஜஸ்ட் பண்ணி போனது கிடையாது. அதனாலதான் அவர் பத்து வருஷம் கர்நாடகாவில் ஒர்க் பண்ணும்போது சிங்கமா இருந்தாரு. இங்க வந்த பொழுதும் இந்த நான்கு ஆண்டுகள் அரசியல் வாழ்க்கையிலும் அவர் சிங்கமாகவே அறியப்படுறார். அதிமுக கூட அலையன்ஸ் வச்சா எனக்கு வேணான்னாரு, சொன்ன மாதிரியே வேணான்னு சொல்லிட்டு அந்த பதவியை விட்டு அவர் வந்துட்டாரு. அவர் வந்தாரா, அவரை விளக்குனாரா, இது டிபேட். ஆனா இல்ல இல்ல இன்னைக்கு அலையன்ஸ் இருக்கும்பொழுது அவர் மாநில தலைவராக இல்ல. அவருக்கென்று சில கொள்கைகள் இருக்கலாம், தவறு கிடையாது. இப்ப அதிமுகவினுடைய அத்தனை தலைவர்களுக்கும் பாஜக கூட்டணியில் உடன்பாடு இருக்கானா? கிடையாது. பாஜகவில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் அதிமுக கூட்டணியில் உடன்பாடு இருக்குமானா? இருக்காது. ஏன் பாஜக இருக்கக்கூடிய சிலருக்கு திமுக கூட கூட கூட்டணி வைக்கலாங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம், தப்பு கிடையாது.
இல்லை, அதுதான் வந்து முத்தரசன் வந்து நேற்று சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இணைந்தது வந்து இபிஎஸும் பாஜகவும் தான், அதிமுகவும் பாஜகவும் இணையலை கூட்டணியாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு முத்தரசன்.
யார் சொல்லியிருக்கா? இல்ல, ஏன்னா அவருக்கு வந்து இது பழகிடுச்சு. ஏன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணினாலே அவங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்றால் கொத்தடிமை அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்ட ஒரு தன்மை இருக்கிறதுனால மேபி அவங்க இப்படி புரிஞ்சுக்கலாம். இபிஎஸ் இணைந்தார், பாஜக இணைந்தது, அதிமுக இணைந்ததா என்பதெல்லாம் தேர்தல் முடிவுகள்ல தெரியதான் போகுது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை திரு முத்தரசன் அவர்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது எத்தனையோ லட்சக்கணக்கான சிவப்பு துண்டு அணிந்து களத்தில் நின்று உண்டியல் குலுக்கி ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் என்று யாசகம் பெற்று வளர்த்த ஒரு கட்சி. அதை தயவு செய்து திமுகவிடம் மொத்தமாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட வேண்டாம் என்பதை அவருக்கு சொல்ல விருப்பப்படுறேன். கூடவே அப்பப்போ திரு சண்முகம் அவர்களை சந்திக்க வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலராக இருக்கக்கூடிய திரு சண்முகம் அவர்களை சந்தித்து முத்தரசன் அவர்கள் அவ்வப்பொழுது உரையாடினால் தானும் ஒரு கம்யூனிஸ்ட் என்பதை மீண்டும் அவருக்கு அவர் ஞாபகப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை இந்த பேட்டியின் வழியாக ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
annamalai வந்து இப்போ அந்த பொறுப்புல இல்லை, தலைவர் பொறுப்புல இல்லை. அவர் சொன்ன மாதிரியே வைராக்கியமா வந்து பொறுப்புலேருந்து விலகி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பின்பாக எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காரு. இப்போ இபிஎஸ் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. annamalai யும் இபிஎஸும் ஒரே மேடையில அந்த பிரச்சாரத்துல பங்கேற்க மாட்டாங்களா? அப்போ
காலம் தான் பதில் சொல்லுங்க. நடந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நடந்தா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா வருத்தப்படுவாங்களான்னு அவங்க ரெண்டு பேரும் தான் கேட்கணும்.
அதேதான், இது நடக்குமா இல்லையாங்கிறத நீங்க கட்சியிடம் தான் கேட்கணும். என்னுடைய பார்வையில் அப்படி ஒன்று நடந்தால் அது இந்த தேர்தலில் ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம், மிக முக்கியமான ஒரு தருணமாக இருக்கும் நான் நம்புறேன்.
நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஏன்னா திரு annamalai அவர்கள் இந்த தேர்தலில் தனது பிரச்சாரத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவில் அவரால் ஒரு இந்த இந்த கருத்துருவாக்கத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். திமுகவுக்கு எதிரான ஒரு குரலை, விஜய் போன்ற ஒரு திரை நட்சத்திரத்துக்கு எதிரான ஒரு குரலை ஒரு சரியான ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவை செட் பண்ணி அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வலிமையான ஒரு பிரச்சாரகர் annamalai. அவருடைய வாய்ஸுக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு, அவருக்கென்று ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவருக்கென்று ஒரு பின்தொடர்ந்து அவருடைய கருத்தை கேட்டு தங்களுடைய ஓட்டை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் பாரதிய ஜனதா கட்சியிலும் கட்சிக்கு வெளியிலும் இருப்பதாக நான் பார்க்கிறேன். அவர்களுடைய வாக்குகளை என்டிஏவுக்கு பெற்றுத் தருவதற்கு, இன்னும் சொல்ல போனா பல இடங்களில் அதிமுக வேட்பாளர்கள் வெல்வதற்கும் திரு annamalai அவர்களுடைய பிரச்சாரம் உதவி பண்ணும் நான் நம்புறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் வெல்வதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணும் நான் நம்புறேன். திரு annamalai அவர்கள் இந்த தேர்தலில் பிரச்சாரம் செய்தால், இன்னும் சொல்ல போனா திரு eddapadi palanisamy அவர்கள் இருக்கக்கூடிய மேடையில் பிரச்சாரம் செய்தால், திரு eddapadi palanisamy அவர்கள் போட்டியிடக்கூடிய எடப்பாடி தொகுதியிலே சென்று பிரச்சாரம் செய்தால் கூட எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். செய்வாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிஞ்சு கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.